<laughs> ஏட்டி ஏட்டி, எந்திரிச்சு போயாமட்டி. இப்படி முட்டைக்கால் போட்டு நிக்க வலிக்கலையா உனக்கு?
சும்மா இரு. நானே இங்க காலு எவ்வளவு நேரம் முட்டு போட்டு நிக்க தெரியுமாட்டி? அப்படி நான் என்னத்தை செஞ்சுட்டேன்? ம். எல்லா கோவத்தையும் வச்சு எவ்வளவு நேரம் முட்டு போட்டு விட்டா அம்மா இங்க நிக்கலன்னு பாரு. எந்திரிச்சு ஓடிடுது. என்னால வலி தாங்க முடியல, காலு வலிக்கு.
எம்மாடி அம்மா, எனக்கு தெரியாது. உன்னை என்னைய வாங்க பார்க்க சொல்லிட்டு உள்ள போயிருக்கா. சும்மா இரி. நான் எம்மா ஒருத்தி எந்திரிச்சு போறதுக்கு இது பண்ணிட்டு இருக்கா, அப்புறம் என்ன ஏசக்கூடாது.
வாரிய கிட்ட வாய்க்கு வந்துரும் பத்துக்கோ. எந்திரிச்சு பேர் வள வந்து இப்ப வாரேன். ஏட்டி தங்கச்சி, நீ எல்லாம் மனுஷி ஏட்டி? உன்னை எத்தனை தடவை நான் அம்மிட்ட இருந்து காப்பாத்தி விட்டுருக்கேன். ஏன்டி இப்படி பண்ணுது நீ? ஆ? வா, என்னைக்காவது ஒரு நாள் அம்மிட்ட அடி வாங்கவே இல்லை, அப்ப இருக்கு உனக்கு. ஏட்டி, என்ன சத்தி? ஐயே, எளவுல கரண்ட் போய் தொலைஞ்சிட்டு பாரு. இன்னைக்கு பவர் கட்டா. அட பேதி எடுப்பாளுவ. ஒருத்தி போன போட்டு சொன்னாளுவளா? ஐயய்ய, தேங்காய் அரைக்க மறந்துட்டேனே. எளவுல குழம்ப எப்படி வச்சு தொலையதுக்கு? ஐயோ, சோத்த பொங்கி குழம்ப வைக்கல. வந்த இப்ப ஆடி தள்ளு வர. சப்பா, எவ்வளவு விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. ஒத்த மனுஷியா இருந்துட்டு என்ன செய்யறதுக்கு? நான் எவ வீட்டுல போய் இந்த தேங்காவை கொண்டுட்டு திருவதுக்கு? சோ, மசாலா அரைக்காம விட்டுட்டேனா? ஐயோ கடவுளே, பைத்தியம்லாம் பிடிக்கும் எனக்கு. ஐயோ, கரண்ட் போயிட்டுடி, ஃபேனு போச்சு. ஐயோ, இருக்க இதுல இது வேற போச்சா?
தந்திருக்குது பனிஷ்மெண்ட்டு. செஞ்ச தப்புக்கு அம்மா முட்டு போட சொன்னா உனக்கு பேனு முக்கியமாகும். காதுல உளுந்துடாம. கரண்ட் வந்தாலும் ஃபேனு போட மாட்டா அம்மா. சும்மா இரி.
என்ன இது ஒரே சத்தமா இருக்கு? ஆ? கொலை பண்ணி போடுவேன், கொலை பண்ணி. பேசாம வாயை மூடிட்டு இருக்க வழிய பாரு.
ஏம்மா, அவ எங்கம்மா சத்தம் போட்டா? அவ சும்மா தானே இருக்கா. ஏம்மா எப்ப பாரு அக்காவை ஏசிக்கிட்டே இருக்க? சும்மா இரிமா.
இவ என்ன திடீர்னு நல்லவ மாதிரி நடிக்கா? ஏம்மா, நான் ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே இது பண்ணல. சும்மா இரிமா. ஏற்கனவே கால் வலிக்கு, இதுல கரண்ட் வேற போயிட்டு நானே வெப்பராளத்துல இருக்கேன். பேசாம இருங்க. நான் முட்டு போட்டு தானே நிக்கிறேன், நான் நிக்கேன். எத்தனை நாள் நிக்கணுமோ நான் நிக்கேன். சும்மா போட்டுட்டு என்ன இது பண்ணிட்டே இருக்காத. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நீங்க முட்டு போட வச்சுட்டு இருக்க. அப்பா வரட்டு. எடி, என்னைக்காவது ஒரு நாள் வாய்ப்பா உனக்கு அடி தரணும்னு தான் இருந்தேன். ஒரு வேலைக்கு கொள்ள மாட்டுக்க. வீட்டு வேலை கிடையாது. எவன்கிட்டயும் நின்னு கதை பேசிட்டு இருக்கேன்னு ஊர் முழுக்க சொல்லிட்டு இருக்க. அவ தலையில எக்கச்சக்கமா ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. மவள இந்த இடத்த விட்டு எந்திரிச்சேன்னு வையி, வீட்டுல அதுக்கப்புறம் கொலை தான் நடக்கும். கரண்ட் இல்ல வீட்டுல. நாங்க வெளியில கரண்ட் இருக்கான்னு பார்த்துட்டு வருவேன். இங்க விட்டு நீ எங்கேயாவது போனேன்னு வைக்கி, இன்னைக்கு அவ்வளவுதான். ஆமா, இங்க விட்டு நான் போறேன். சிறையா இருக்கு வீடா இது வீடு? என் உயிரெல்லாம் போகுது. எப்ப பாரு ஏசிக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கா.
<laughs> ஏட்டி அக்கா, சரி போட்டு, நீ ஒன்றும் இது பண்ணாதன்னா. ஏட்டி, எனக்கு ஒரு சந்தேகம் டி.
என்ன என்ன டி?
ஏட்டி, அது யாரு டி? எந்த பையன் டி பேசுன? ஊதா சொன்னா பையன் நல்லா அழகாட்டு இருப்பானா? உனக்காண்டி அவ பேச போய் அவங்க அம்மிட்ட அடி வாங்கினானா? யாரு டி அது?
செவிய திருப்பிடுவேன். வசமாட்டி என்னட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு அம்மாட்ட போய் சொல்லலாம்னு பார்த்துட்டு இருக்கியோ? மோரையிலே குத்திடுவேன், பேரு பத்துக்கோ. இதுக்கு தான் நல்ல பாசமா இருக்க மாதிரி அம்மிட்ட சொல்லிட்டு இருந்தியோ? ம், வந்துட்டு அங்க இருந்து.
<laughs> ஏட்டி அக்கா, நான் எப்படி டி சொல்லுவேன்? உன்னை நான் மாட்டி என்னைக்காவது கொடுத்துருக்கேனா? யாரு டி? என்கிட்ட சொல்லு டி.
எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். நானே இங்க வெப்ராளத்துல முட்டு போட்டு நின்னுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு சும்மா இரு.
எனக்கு என்ன, உனக்கு இப்போ மாப்பிள்ளை பேசி வச்சிருக்கிறது பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். சரி, நான் உன்னை அதுலேருந்து காப்பாற்றி விடலான்னு பார்த்தேன். போ, நீ அவனையே கெட்டிக்கோ.
நல்ல வேலைட்டி உப்பு புளி அரைச்சி வச்சு இல்லைன்னு வை, எனக்கு சோத்துக்கு சிங்கிடா. எப்பாடி கரண்ட் போகணும்னு நேற்றுக்கு சென்னைக்கு போன மெசேஜ் வந்தனால கண்டுபிடிச்சேன். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
உங்களுக்கு அது பரவாயில்லை. நீங்க தின்னா திம்பியே, இல்லைன்னா இருப்பியே. மூணு பிள்ளைகளுக்கு சோத்த கொடுக்கலன்னா நான் என்ன ஆயிருப்பேன்? எப்படியோ எல்லாம் அரைச்சி பொறுக்கி வச்சாச்சு. எப்பாடி என்ன கஷ்டமா இருக்காச்சு மூணு பிள்ளைகளையும் மேய்க்கிறதுக்கு. எங்கேயாவது பள்ளிக்கூடத்துல கொண்டு விட்டுறலான்னு பார்த்தா இன்னும் அதுகளுக்கு வயசு வர மாட்டேங்குது. செப்பா முடியல ஆச்சி.
ஆ என்ன இவ எடி ரெண்டு பிள்ளைய உங்க அம்மாட்டே ஒரு பிள்ளைய அவன் அம்மாட்டே சொல்லிட்டு விடுங்க. பார்க்க நேரமெல்லாம் ஜோப்பால ஜோமா பார்த்துட்டு டிவியை பார்த்துட்டு இருக்க. சோறு பொங்க வைக்கலன்னா போன் பண்ணி அவன் உயிரை வாங்கி என்னத்தையும் வாங்கிட்டு வர சொல்லுங்க. என்னவோ வெட்டி முறிக்க வேலை பார்த்த மாதிரி ரொம்ப கலப்பா வச்சுட்டு இருக்க. சரி, இன்னைக்கு என்னத்தை வச்ச சொல்லு பாப்போம்.
இது இன்னைக்கு இந்த புளி தண்ணி ஆச்சி. புளியில உப்பு போட்டு பச்சை மிளகா போட்டு புளி தண்ணி தண்ணி ஊற்றி கலக்கி வச்சிருக்கேன்.
நடிச்சுட்டா. கரண்ட் இல்லைன்னா உங்களுக்கு சோறு தொண்டையை விட்டு இறங்காத மாதிரி நடிச்ச. புளிச்சனே கரைச்சிட்டு நம்மள வாய் பேசிட்டு இருக்கியாங்க.
அப்படி இல்லாச்சி, என்னவா இருந்தாலும் மூணு பிள்ளைகளோட பார்க்க கஷ்டமா இருக்காச்சி. எவளையாவது வேலைக்கு கூப்பிட்டு வச்சு பார்க்கலான்னு பார்த்தா பைசா பத்த மாட்டேங்குது. அவர் கிடந்து அறுத்து கிழிக்காரு.
ஏ பேஜ் எடுப்பில் மூணு பிள்ளைகளை பெற்று போட்டுக்கிட்டு இப்படி வாயை சொல்லிட்டு இருக்கிட்டு எட்டி எனக்கு கூடெல்லாம் 10 15ன்னு பெற்று போட்டிருந்தாலும் வாட்டி என் வயசு பிள்ளைகள் எல்லாம். ஆ, நான் இங்கே பேர் ஒன்னே ஒன்று பெற்று அங்கே அவன் பொண்டாட்டிக்கு எழுதி வச்சுட்டு இருக்கேன். உனக்கு ரொம்ப மாற்றம் அடிதான். ம், பொண்டாட்டிக்கு எழுதி வச்சிருக்கேன்னு சொன்ன முறை தான் ஞாபகம் வருது. பாத்தியாட்டி ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு ஒன்றுக்கு ஒன்றா பெற்று போட்டுங்கேரு ஒரு சோத்துக்கு வழி இல்லட்டி எவள்கிட்டையும் பிச்சை எடுக்காத குறைய அலைஞ்சிட்டு இருக்கேன். இந்த பையன் போன போட்டு ஒரு வார்த்தை பேசுகானா. பொண்டாட்டிக்காரி அமைஞ்சிருக்கா, பொண்டாட்டிக்காரி சீமேல இல்லாதவளை கூட்டிட்டு வந்திருக்கான். ஒரு சொல்லதுக்கு வாயில அறுத்து கிழிக்க மாதிரி வர ஊட்டி மாமியா அதனட்டி என்னத்தையும் கொண்டு வந்து தருவாள்வளா? ஒரு சுக்கு கிடையாது. இவளை பற்றி பேசினாலே வாய் எங்க பாரு கோணிரும்.
இல்லைன்னா உங்க வாய் நேராவா இருக்காச்சி? ஏச்சி சும்மா இருங்க ஆச்சி, என்னத்தையே பண்ணிட்டு போட்டு பேசாம இருங்க.
கரண்டி அளவு வேற போய் தொலைஞ்சிட்டு அது வேற சிறையா இருக்கு. இல்லை நாடகத்தையாவது பார்த்துட்டு இருப்பேன் முட்டி. பாக்கியலட்சுமி பத்தியா மாப்பிள்ளைக்கு பொண்டாட்டிக்கு போட்டி சமையா போட்டி. அவன் தான் மட்டும் சேர்ச்சான். ஏட்டி அவ தானட்டி சேர்க்கணும். அவன் ஒண்ணுக்கு ஆகாத, கையில எடுக்காதவன். அவனுக்கு தேவைதான். குடும்பத்துல என்ன பிரச்சனை பத்தியாட்டி?
சரிதான். சரி நான் கிளம்பட்டுமாச்சி? இது எனக்கு குடும்ப பிரச்சனையை தீர்க்க முடியல. இல்லை பாக்கியலட்சுமி குடும்பத்தை பத்தி நான் என்ன செய்ய போறேன்? நான் போறேன்.
யாச்சி.
ஐ ஏக்கா வாங்க உட்காருங்க. கரண்டி அளவு போயிட்டு பார்த்தீங்களாக்கா? மரத்து முட்டுக்கு போய் உட்காந்துருந்து கதை பேசுவோமா?
எம்மம்மா, மரத்து மூட்டுல இருந்து பேச நிலைமையில தான் இருக்கேன். மழை வரைச்சி வைக்கல ஆச்சி, கரண்ட் போய் தொலைஞ்சிட்டு. நீங்க என்ன செஞ்சீங்க? சாப்பாடுக்கு என்ன பண்ண போறீங்க மத்தியானத்துக்கு?
ஏடி நான் கொஞ்சம் போல தேங்காய் அரைச்சி வச்சுட்டேன் முட்டி. எனக்கு கரண்ட் போகும்னு தெரியும்.
ஆமாக்கா, இன்னைக்கு கரண்ட் போகும்லாக்கா. ஏக்கா இது கூட தெரியாத போன என்னத்துக்கு வச்சிருக்குதிய? போன்ல தான் மெசேஜ் வந்துல்ல, கரண்ட் போவும் இன்னைக்கு.
ஒரு வார்த்தை கேட்டே இல்ல.
இது நம்ம மட்டும் என்னனால அடிச்சு பிடிச்சு கேட்கணும். ஒரு வார்த்தை இந்த கரண்ட் போவோம்னு யாராவது சொன்னேலா? ஒண்ணுமே வைக்கலாச்சி. யாரையும் இந்த உலகத்துல நம்ப கூடாது. கூட தானே இருக்காளுவோ, எல்லாரும் சோத்த பண்ணி திங்க தானே செய்யாளுவோ. எக்க கரண்ட் போவுக்க முளை வரைச்சேலா? எடி கரண்ட் போவும் முளை வரைச்சியான்னு யாராவது ஒரு மனுஷ மக்க கேட்டாவளா? எல்லாம் அப்படிதான், ஒருத்தரையும் நம்ப முடியாது.
அட பேஜி போல, ஏட்டி என்ன ஏட்டி அரைச்சி கிளிக்க? ஏட்டி கரண்ட் போவோம்னு ஏட்டி போனல என்ன தட்டி தட்டிட்டு இருக்க காலையில இருந்து சாயங்காலம் ராத்திரி வரைக்கும்? அந்த இளவுலலாம் வண்டி தொலையும்ல. இப்படி சும்மா என்ன போட்டு யாசாட்டி பத்திராளி. நானே என் வீட்டில் ஒன்றை வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்கேன். மனசே சரியில்லை. இல்லை நீயும் கிடைச்சல யாசிட்டு இருக்கியடி.
ஏடி, நான் உங்களை சொன்ன, சின்ன பொதுவா சொன்னேன், எல்லாவளும் இருக்காளுவோன்னு சொன்னேன். சரி, நான் போறேன். அங்க அவங்க படாத பாடாச்சு, ரெண்டு பிள்ளைகளோட பெத்து போட்டுக்கிட்டு எப்பா என் உயிர்லாம் போகுது. அங்க அங்க உயிர்த்தி வச்சுட்டு வந்திருக்கேன். போறேன் என்ன, இல்லைன்னா எனக்கு வேண்டத்த வேலை செய்வாளுவோ. போறேன் ஆச்சி, புளிய போட்டு கரைச்சி என்னத்தையும் வைக்கணும். எம்மா.
இவ என்னட்டு சம்மந்தமே இல்லாம யாசி கிழிச்சிட்டு போறா.
இவன் எங்க போனா? வேலைக்கு வேற அவர் போன் போட்டுக்கிட்டே இருக்காரு. ஐயோ, எவ்வளவு நேரம் ஆகுது. போன கடைசி அவருக்கு போட்டு கேட்டுட்டு கிளம்பிடுவோம் நம்ம. இதுக்கு மேல பொறுமையா இருந்தா கடைக்கு ஒரு நாள் சம்பளமும் நமக்கு இல்லாம ஆயிரும் அவனால. கேட்டுட்டு போயிருவோம்.
ஏலே ராசமலை, அங்க பாருலே, புது வண்டி வாங்கியிருக்கேன்.
அட மூச்சு முட்டி, இல்ல உனக்காண்டி தமிழ் இவ்வளவு நேரம் நின்னு வேலைக்கு வாரேன்னா வண்டியை தூக்கிட்டு வந்திருக்க. அட கழுதப்பையில, வா வேலைக்கு போவ, நேரம் ஆகுது. இது என்னல இவ்வளோ பெரிய வண்டி ஓட்டிட்டு வர்ற?
இல்ல புது வண்டியில வண்டியை காட்டுறதுக்கு தான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ண. நில்லு நில்லுன்னு. வண்டி எப்படி நல்லா இருக்குவா? என் மாமனார் வாங்கி தந்தாரு. கொல்லாம் பத்தியால நல்ல கெத்தா இருக்குவே.
இது என்னல புது மாப்பிள்ளை மாதிரி மாமனார் தந்திருக்காரு. கொல்லாமல. லே மூச்சு முட்டி, ஒரு ரவுண்டு தால என் பொண்டாட்டி பிள்ளையில வச்சு ஓட்டிக்கிட்டு வரேன்.
லே மக்கா, நீ வேணா வண்டி அங்கே வரைக்கும் ஓட்டிக்கிட்டு தாள, பொண்டாட்டி பிள்ளைல ஏத்திட்டு போய் வண்டியை உடச்சி போட்டுறாத. என் மாமனார் கொன்னே தீத்துருவாரு. அவரை கூட சமாளிச்சிருவேன், என் பொண்டாட்டியை சமாளிக்க முடியாது கேட்டியா?
ஏ, நான் ஓட்டிட்டு தாரேன் தா. அப்படியே வீட்டு பக்கமா அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். அழகா இருக்குல்ல, நல்ல பெரிய வண்டியாட்டு. எவ்வளவு?
அது வர 3 லட்சம் ரூபா. நின்னா வண்டியை ஓட்டிக்கிட்டு சீக்கிரம் தான், கீழே போட்டுறாதல. ஒரு துளி இங்க ஓட்ட உழுது அம்புட்டுதேன், கொன்னே போட்டுருவா என்ன.
பார்க்கவே அழகா இருக்குல்ல. உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குது, மாமனார்லாம் செய்யாவ. என் மாமனார பேரு ஒரு காசு கொள்ளாது. என்கிட்ட இருந்து புடுங்கி புடுங்கி தான் அவ வீட்டுக்கு அவ அனுப்பிட்டு இருக்கா. சரி, இங்க நில்லு, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துருதேன். எம்மா, காலி எட்ட மாட்டுக்கு எப்படி ஓட்டுங்க இத? லே மக்கா, இங்கே நின்னுக்கோ, போயிட்டு ஒரு ரவுண்டு ஓட்டிட்டு வந்துருதேன்.
லே வண்டி பத்திரமில்ல, வண்டி முக்கியம்.
ஓ, என்ன அழகா போகுது. எம்மா, என்ன கனமா இருக்குது. லே நில்லுல, வந்துருதேன் இப்போ.
வண்டியை கொண்டு பத்திராளி முன்னாடி சீனா போடுவோம், அவ நல்ல சந்தோஷப்படுவா. பத்திரமா வந்துருவானா? ஐயோ, அவசரத்துல கொடுத்துட்டோம், பயமா இருக்க, ஒரு மாதிரி கலக்குவ வயிறு. லே சீக்கிரம் சீக்கிரம், நேரம் ஆக்கிறாத.
சப்பா, கரண்ட் வேற இல்ல. இவர் வேற வந்தா ஆடி தொலைவாரு.
பத்திராளி, ஏ பத்திராளி, எட்டி வெளியே வாட்டி.
அப்பா சவுண்ட் போல இருக்குது. இவர் என்னத்த இப்பமே சத்தம் கொடுக்காரு? வேலைக்கு போகலையா? வேலை கொடுக்காம இருந்துட்டானோ? கரண்ட் வேற இல்ல, குழம்பு வேற வைக்கல, எல்லா கோபத்தையும் வச்சு ஆடுவாரு. இவர் எதுக்கு இன்னைக்கு ஏங்க?
பத்திராளி சீக்கிரம் வாட்டி, எட்டி சீக்கிரம் வா.
அப்பா சிரிச்சுட்டே கூப்பிடுது. எடி வா போவ எம்மா, நானும் வாரேன். கொலை பண்ணி போடுவேன், அதுக்கு தான் இப்ப திரும்பினேன். இங்கே இருக்கணும் நான் வரது வரைக்கும்.
எடி.
ஏ வாரேன் ஓய். ஏடி இது யாமட்டி யாமட்டி அம்மா இப்படி பண்ணுதா?
இவ்வளோ நாள் அடி வாங்காம தப்பிச்சு தப்பிச்சு போனேன், இன்னைக்கு வசமா மாட்டிட்டேன். இரி, அப்பா எதுக்காவது கூப்பிடு, பேசாம இரி.
எடி இங்க பாரு, வண்டிய பாரு.
அட மனுஷா, எப்ப வாங்கினாரு? ஏங்க சர்ப்ரைஸ் தரதுக்காண்டி வந்தாரோ? நல்ல வண்டியா வாங்கியிருக்கிறீங்க. எப்படிங்க, எப்படி இவ்வளவு பைசா கிடைச்சு உங்களுக்கு?
யா வாங்குனாரு. எடி மத்தவன் அவனுக்குள்ள வண்டி மூச்சு முட்டி அவன் வண்டி.
அடுத்தவனுக்கு வண்டியா? நானும் நீர் தான் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன்னு நினைச்சேன். நல்லா இருக்குங்க. ஏங்க இது போல ஒரு வண்டி உங்களுக்கு வாங்குங்களேன், அழகு போல இருக்கிற கேட்டையில சின்ன பிள்ளை மாதிரி.
முறகிட்ட அவன் மாமனார் வாங்கி கொடுத்துருக்காரு டி. உங்க அப்பா என்னைக்கு எனக்கு இது வாங்கி தந்தாரு? நல்லா வாங்கினார் 3 லட்சம் ரூபா. கேட்டியா? வண்டி கொண்டு வந்தான். இல்லை நான் ஒரு ரவுண்டு ஓட்டிட்டு வரேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி நல்லா இருக்கவில்ல வாரியா?
எம்மாடி அம்மா, உம்மளை நம்பி நான் வரதுக்கா? நீர் அந்த ஒரு டொக்கு வண்டியிலே என்ன போட்டு தள்ளி தள்ளி விடுவாரு. இந்த பெரிய வண்டியில நான் வரல, நீர் ஓட்டிட்டு போவோம்.
ஏட்டி இதெல்லாம் வாய்ப்பா என்னைக்காவது ஒரு நாள் தான் கையில கிடைக்கும். வா, அப்படி ஒரு சுத்தி சுத்தி செலுப்பி எடுத்துட்டு வருவோம்.
அப்படியா? செல்பியா எடுப்போம் எடுப்போம். ஸ்டேட்டஸ்ல போட்டுட்டோன்னு வையும், எல்லாரும் வாயை பிளந்து பாப்பாளுவா. உங்க வீட்டாளுவ வாயை உள்ள வந்து இருந்து பாப்பாளுவா. வாங்க போவோம். அழகு போல இருக்குங்க டயர் கீரெல்லாம். இது போல ஒரு வண்டி வாங்கினாரா? நம்ம சொல்லதான் முடியும். நல்லா இருக்கு கேட்டையில. ஒண்ணு வாங்கிடணும் எப்படியாவது. 3 லட்சம் ரூபா தானே, எப்படி வாங்கிடலாம்.
3 லட்சம் தானையா? வட்டி பைசா 4-5 லட்ச ரூபா கொடுக்கணும். அதை முத தீக்கிறதுக்கு வழி இல்லை. 3 லட்சம் தானையா? ஏன்னா ஒன்றும் சொல்ல வழி இல்லை. யாரு
இது எங்க கால் வச்சு எப்படி ஏறதுக்கு என்ன பெருசா இருக்குது. நான் யாருது எப்படியாவது உருண்டு பிறண்டு.
சும்மா யாருட்டி ஓட்டுக்க எனக்கே காலி எட்டாது. நீ யாரு சும்மா ஒன்றும் இல்லை.
ம் சரிதான், உங்களுக்கு எட்டாதா? எங்கேயும் தள்ளி கிள்ளி விட்டுறாதீங்க, புது வண்டியா இருக்குது.
வாயை கழுவிட்டு வண்டியில ஏறிட்டி கீழே விழுந்துடக்கூடாது, பத்திரமா கொண்டு அங்க கொண்டு கொடுக்கணும். ஏறிட்டியா போமா.
எம்மா எம்மா யாரிட்ட எங்க ஏடி எங்க பாருங்க உங்க அப்பாவை. ஏங்க அந்த கமலஹாசன் பாட்டை போட்டுட்டு போவோம்.
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே.
உன்னை பார்த்த முதல் நாளே. எங்க எங்க வண்டி ஒரு மாதிரி ஆடுதுங்க, மெதுவா மெதுவா வாட்டுங்க, வேற ஆளுக்கு வண்டி.